என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நம்ம இந்த காணொலியில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் வரவிருக்கின்ற ஒரு முக்கிய செய்தியை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதே வேளையில் அதிமுக மிகப்பெரிய ஒரு திட்டத்தை திமுகவுக்கு எதிராக போட்டிருக்கிறது. அந்த திட்டம் தான் தமிழ்நாட்டில் திமுகவை சுத்தமாக டோட்டலாக காலி பண்ண போகுது. ஆனால் ரெண்டு பேரும் செய்கிற வேலையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆட்சியை கைப்பற்றுவதற்கு, அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இவர்கள் போடுகின்ற மிகப்பெரிய ஒரு கணக்கு, அரசியல் கணக்கு. அந்த அரசியல் கணக்கு என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்க போறோம். ஆனா இந்த செய்தியை நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க. தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடுறதுக்கு துப்பு இல்லைங்க இந்த கேடுகட்ட அரசுக்கு, திமுகவுக்கு. தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போட துப்பு இல்லை இந்த கேடுகட்ட அரசு. போக்குவரத்து துறையில 7500 கோடி ரூபாயை கையாடல் செய்திருக்கிறது இந்த கேடுகட்ட அரசு. போக்குவரத்து ஊழியர்களுடைய இருப்பு பணம், போக்குவரத்து ஊழியர்களினுடைய இருப்பு பணத்தை 7500 கோடி ரூபாயை கையாடல் செய்திருக்கிறது இந்த கேடுகட்ட திமுக அரசு. அந்த பணத்தை எல்லாம் எடுத்து இவர்கள் மற்ற துறைகளுக்கு செலவு செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு போக்குவரத்து துறையில ஒரு போக்குவரத்து ஊழியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வெளியே போனா, பணி ஓய்வு பெற்று வெளியே போனா அவர்களுக்கு அவருடைய இருப்பு பணத்தை கொடுக்கறதுக்கு எங்க பணம் இல்லை. பணி ஓய்வு பெற்று 6 மாசம் ஆனா கூட அவன் வந்துட்டு எனக்கு ஓய்வு பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நடையா நடக்கிற பணியாளர்களை பார்க்குறோம் நம்ம. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட இந்த திமுக ஆட்சியில 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இவர்கள் கொடுக்கவிருக்கின்ற வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகளில் மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி என்னன்னா, வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, இந்த மாதம் 1000 2000 உயர்த்த போறாங்களாம். மாதம் 1000 இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க திமுக, இதை 2000 உயர்த்த போறாங்க. இது திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையினுடைய வாக்குறுதியாக வெளிவரப்போகிறது. மாதம் 1000 என்பது 2000 உயர்த்த போகிறது திமுக. திமுக 2000 உயர்த்த போகின்ற செய்தி அதிமுகவுக்கு தெரியாதா என்ன? திமுக 1000 2000 உயர்த்தி விட்டால் அப்ப அதிமுக கூட்டணி என்ன பண்ணும்? 2000 குறைச்சி 1500 பண்ணுமா, இல்ல 1000 1000 பண்ணுமா? அப்படி பண்ணா அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களா மக்கள்?
அதிமுகவினுடைய திட்டம் என்ன தெரியுங்களா? 1000 ரூபாயாக இருக்கின்ற அந்த மாதம் பெண்களினுடைய உரிமை தொகையை 3000ஆக அதிமுக உயர்த்த இருப்பதாக சொல்றாங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்தால் அதிமுகவினுடைய ஆட்சியில பெண்களுக்கு 3000 ரூபாய் மாதம் உரிமை தொகை. வேலைக்கே போக தேவையில்லை பெண்கள் எல்லாம். அதே மாதிரி கணவன்களும் வேலைக்கு போக தேவையில்லை. 1000 ரூபாய் வீட்டுக்கு செலவுக்கு, ஒரு 1000 ரூபாய் புருஷனுக்கு குடிக்கிறதுக்கு, இன்னொரு 1000 ரூபாயில ஏதோ இதர செலவுகளை வாங்கி போட்டுக்கிட்டு விவசாயமே செய்ய தேவையில்லை. ஏன்னா இப்போவே விவசாயம் செய்ய முடியல. விவசாயம் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டதுனால தான் இன்றைக்கு விவசாயம் முற்றிலுமாக விழுந்து போச்சு. இவங்க ஓட்டு பொறுக்கிறதுக்காக, நான் சொல்றது என்னன்னா நல்லா கேட்டுங்க அன்பு உறவுகளே, இவர்கள் ஓட்டு பொறுக்குவதற்காக இந்த கேவலமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. எனக்கு முற்றிலுமாக இந்த திட்டத்தில் உடன்பாடு இல்லை, உண்மையிலே சொல்றேன் நான். தமிழ்நாட்டினுடைய கடன் 10 லட்சம் கோடி, ஆனா உரிமை தொகை 1000, அப்புறம் 2000, அப்புறம் இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வந்தா 3000. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு ஒரு தெளிவான அறிக்கையை கொடுத்திருந்தார். அந்த அறிக்கையில தமிழ்நாட்டினுடைய கடன் ஒட்டுமொத்தமாக 9 லட்சம் கோடி. அந்த 9 லட்சம் கோடி கடனுக்கே ஆண்டொன்றுக்கு 62,000 கோடி வட்டியை கட்டுறாங்க. 62,000 கோடி ரூபாய் ஆண்டொன்றுக்கு வட்டியை கட்டுது தமிழ்நாடு அரசு. இதுவெல்லாம் எங்க இருந்து கட்டுறாங்க? சாராயத்தை வித்து தான் கொண்டு போய் கட்டுனுக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சியை நடத்திக்கிட்டு கவர்ச்சி திட்டங்கள், ஓட்டை பெறுவதற்கான கவர்ச்சி திட்டங்கள் தானே தவிர மக்களின் வாழ்வியலை உயர்த்துவதற்கான எந்த திட்டமும் இவர்கள்கிட்ட எப்பொழுதுமே இருந்ததில்லை. அது 2026இல் எந்த புதுமையும் இவர்கள் செய்துவிடப் போவதில்லை. இவ்வளவு கடனை பெற்று மக்களுக்கு நீ 1000, 2000, 3000 உரிமை தொகை என்ற பேர்ல கொடுக்க சொல்லி யாரும் கேட்கல. நாட்டு மக்களை சுயமரியாதையோடு, மாநிலத்தின் மக்களை சுயமரியாதையோடு ஒரு ஆட்சியாளர்கள் வாழ வைக்கணும் அப்படின்னா சிறப்பான கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் கொடுத்தா அந்த குடும்பம் நடுவீதிக்கு வராது. உங்ககிட்ட 1000க்கு 500 அவங்க பிச்சை எடுக்க மாட்டாங்க. அந்த பிச்சை எடுக்கின்ற தொழிலும் அவங்களுக்கு தேவையும் இல்லை. அரசியல் கட்சிகள் அதிகாரத்தை மையமாக கொண்டு ஜனநாயகத்தை முற்றிலுமாக பணநாயகமாக மாற்றி இவ்வளவு கீழ்த்தரமான செயலை செய்து இந்தியாவில் உள்ள 31 மாநிலங்கள்ல கடன்கார மாநிலத்தில் முதலிடத்தில் இருப்பது தமிழ்நாடு. இத்த தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் சொல்லி நீங்க ஓட்டு கேளுங்க, யோகினுங்க தானே நீங்க, நாங்கள் உங்களுக்கு இவ்வளவெல்லாம் நாங்கள் பணம் கொடுக்க போகிறோம், மாதம் வந்துட்டு உரிமை தொகை 1000 கொடுக்குறோம், அடுத்து வந்தால் 2000 கொடுக்க போகிறோம், இவங்க வந்தாக்கா 3000 கொடுக்க போகிறோம், இப்படியெல்லாம் நீங்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கீங்களே. நீங்கள் இதையே கொண்டு போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்கும்போது தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கடனும் 10 லட்சம் கோடி இருக்கு.
ஒவ்வொரு குடிமகனின் தலை மீதும் 1,20,000 ரூபாய் கடன் வாங்கி வச்சிருக்கோம். இந்த கடனையெல்லாம் நீங்க தான் தீர்க்கணும், நாங்க தீர்க்க முடியாது. ஏன்னா இது உங்க நாடு, இது உங்க ஆட்சி. உங்களுக்கு நாங்க சேவை செய்ததற்காகத்தான் இந்த 10 லட்சம் கோடி நாங்க கடன் வாங்கினோம். கடன் வாங்கி என்ன பண்ணீங்கன்னு மக்கள் கேட்டா உங்களுக்கு தானே மாசம் மாசம் கொடுத்தோம் ஆயிரம் ஆயிரமா அப்படின்னு சொல்லுங்க. மக்கள் அதையும் ஏற்றுக்கொண்டு மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சா உண்மையிலேயே மக்கள் பாராட்டப்படக்கூடியவர்கள். ஏன்னா அவர்களினுடைய அறிவாற்றல் அந்த அளவுக்கு தான் இருந்திருக்கிறது அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஒரு அரசு என்பது தனி மனிதனை தற்சார்பு சூழ்நிலையில் வாழ வைக்க வேண்டும். யாரிடமும் அவன் கையேந்தி நிற்காத நிலையில் ஒரு அரசு அந்த குடிமகனை வாழ வைக்க வேண்டும். அப்படி ஒரு நிலைக்கு அந்த குடிமகனை ஒரு மாநிலம் வளர்க்கிறது என்றால் உலகத்திலேயே உயர்ந்த மாநிலம் அதுதான், உலகத்திலேயே உயர்ந்த நாடு அதுதான். நடக்குமா தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் நடக்குமா? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் காலம் காலமாக ஓட்டு போட்டுட்டு இருக்கிறவன் இன்னைக்கும் போய் பாருங்க, மிகப்பெரிய கடங்காரனுங்களா, பஞ்சத்தில் அடிபட்டவனுங்களா, 100க்கு 90 விழுக்காடு மக்கள் அப்படிதான் இருக்கான். இந்த 10 விழுக்காடு யாரா இருக்கான் சொல்லுங்க? அவன்தான் அந்த அரசியல் கட்சியில பதவிகளில் இருப்பவர்கள், பொறுப்புகளில் இருப்பவர்கள். அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியுங்களா? கோடிகளில் புரளுகிறார்கள், கோடிகளில் புரளுகிறார்கள். அவங்களுக்கெல்லாம் லட்சமெல்லாம் பாக்கெட் மணி, லட்சமெல்லாம் பாக்கெட் மணி. கோடிகளில் போய் இன்னைக்கு மில்லியன் கணக்கில் போயிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் யாரு? திமுகவினுடைய பரம்பரை ஊப்பிக்கள். ஏன்னா இப்போ ரயிலுக்கு டிக்கெட் எடுக்காத வந்தவன் குடும்பமே இந்தியாவின் நம்பர் 1 பணக்காரன் குடும்பமாக இருக்கு. அந்த குடும்பத்தில் கீழே வேலை செஞ்சவங்க ஏங்க லட்சாதிபதியாக கோட்டீஸ்வரனா மாறக்கூடாது? இது ஒரு சாமானிய மக்களின் கேள்வி தானே. இப்போ ரயிலுக்கே டிக்கெட் எடுக்காத திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்தவன் உலக பணக்காரர்கள் பட்டியலில் டாப் 10ல் இருக்கும் பொழுது அவங்க கிட்ட வேலை செய்கிறவன் பிச்சைக்காரனாக இருக்க முடியும்? அதனால் மக்கள் வந்துட்டு இதையெல்லாம் சிந்திக்கணும். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போட்டவங்க இன்னமும் ஓட்டு போட்ட இடத்துலையே நிற்கிறாங்க. ஆனால் அந்த ஓட்டை வாங்கிட்டு போனவங்க ஓட்டு போட்ட மக்கள் எட்ட முடியாத தூரத்தில் நிற்கிறாங்க. ஓட்டு போட்ட மக்கள் எட்ட முடியாத தூரத்தில் இருக்காங்க. அவங்க மீண்டும் வந்து வாக்கு கேட்கும் பொழுது சாதாரணமாக வாக்கு கேட்கறது இல்லை. மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்தா, மீண்டும் நான் அதிகாரத்துக்கு வந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுடைய தேவைகள் என்ன, உங்களுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலத்துக்கு நாங்கள் என்ன செய்யணும், இந்த மாநிலத்தினுடைய கல்விக்கு நாங்கள் என்ன செய்யணும், உங்கள் மக்களினுடைய வாழ்வியலுக்கு நாங்கள் என்ன செய்யணும், இப்படியெல்லாம் கேட்டு இதையெல்லாம் நாங்கள் செய்து தரோம் உங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் இவங்க யாரும் வாக்கு கேட்கறது இல்லை. உங்கள் மாவட்டத்தில் இந்த பிரச்சனை இருக்கு, உங்கள் தொகுதியில் இந்த பிரச்சனை இருக்கு, உங்கள் பேரூராட்சியில் இந்த பிரச்சனை இருக்கு, உங்கள் ஊராட்சியில் இந்த பிரச்சனை இருக்கு, உங்கள் கிளையில் இந்த பிரச்சனை இருக்கு, உங்கள் பஞ்சாயத்தில் இந்த பிரச்சனை இருக்கு, யாரும் சொல்லி இதை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம்னு சொல்லி யாரும் ஓட்டு கேட்கறது இல்லை.
இவங்க எப்படி ஓட்டு கேட்குறாங்க? இந்த முறை ஓட்டுக்கு 2000 ரூபாய் உறுதி. யாரும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கரெக்டாக பணம் வந்து சரியான நேரத்தில் சேர்ந்துரும். யாரும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லி வைங்க, அவங்க ஆளுங்க ஏடிஎம்கேக்காரங்க தான், ஏடிஎம்கேக்காரங்க காசு கொடுத்தா கூட வாங்கி சொல்லுங்கள். ஆனால் நம்ம வந்துட்டு 1000 ரூபாய் ஜாஸ்தியே கொடுக்கலாம். அவங்க நம்ம கட்சிக்காரங்களுக்கெல்லாம் வந்துட்டு 2000 ரூபாய் கொடுக்கறதுக்கு மேலிடம் நமக்கு சொல்லியிருக்கு. ஆனால் எதிர்கட்சிக்காரங்களுக்கு, அதிமுக காரங்க, பிஜேபிக்காரங்க, பாமக காரங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க வீட்டுக்கெல்லாம் 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கு சொல்லியிருக்கு நம்ம கட்சி. அதனால் நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கும் சொல்லி வைங்க, அவங்க கட்சிக்காரங்க காசு கொடுத்தாலும் வாங்கி சொல்லுங்க, ஆமாம் 3000 கொடுக்கலாம், ஓட்டு நமக்கு போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அற்புதமாக கன்வைஸ் பண்ணி மிகப்பெரிய அளவில் பணம் கொடுத்து வாக்கு வாங்குகின்ற கேவலமான கலாச்சாரத்தை திமுக காரனுங்க கட்டமைச்சிட்டு இருக்கிறானுங்க. ஏன்னா ஆளும் அதிகாரம் அவங்க கிட்ட தான் இருக்கு. இன்னைக்கு கோடிகளை அவங்க தான் கொண்டு போய் குவிச்சு வச்சிருக்காங்க. ஓட்டை பொறுக்கிறதுக்கு திமுகவினுடைய இன்னொரு திட்டம் என்ன அப்படின்னா, வரப்போகின்ற பொங்கல் இல்லை, இப்போ வரப்போகிறது பொங்கல் இல்லையா, பொங்கலை தாண்டி அந்தாண்ட ஒரே ஒரு மாதம்தான் திமுக வந்து ஆட்சியில் இருக்கும். அதுக்கப்புறம் திமுகவினுடைய அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் எடுத்துக்கும். தேர்தல் முடிகிற வரைக்கும் திமுக கிட்ட காவுந்து அமைச்சரவை மட்டும்தான் இருக்கும், அதிகாரம் எதுவும் அவங்க கிட்ட இருக்காது. அந்த நிலையில பொங்கலுக்கு பிறகு ஒரே ஒரு மாதம் தான் அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கும். இப்போ இவங்க திமுக என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னா, பொங்கலுக்கு வந்துட்டு ஏற்கனவே கடந்த ஆண்டு வந்துட்டு பொங்கல் பரிசு தொகைன்னு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாங்க இல்லையா, இப்போ அதை 3000 ரூபாயா மாற்றுவதற்கு திமுக திட்டம் போட்டிருப்பதாக சொல்றாங்க. இதெல்லாம் ஓட்டுக்கு அப்படியே பணம் கொடுத்துறதாங்க, ஓட்டுக்காக அப்படியே கொடுத்துறது தான் பணம். நான் என்ன கேட்குறேன்னா, இதுக்கெல்லாம் மட்டும் எங்கிருந்து வருது பணம்? இதுக்கெல்லாம் எங்கிருந்து வருது பணம்? தேர்தல் நேரத்தில் இப்போ ஓட்டுக்கு 1000, ஓட்டுக்கு 2000, ஓட்டுக்கு 5000னா இதெல்லாம் எங்கிருந்து வருது பணம்? இவன் சம்பாதிச்சுதா? இப்போ ஒரு சாமானிய குடிமகன் காலையில் போனால் சாயந்தரம் வரான். ஒரு நாளைக்கு அவனுக்கு 1000 ரூபாய் கூலி இன்னைக்கு நிலைமைக்குன்னு வச்சுக்கங்க. 1000 ரூபாய் அவன் சம்பாதிக்கிறதுக்கு அவன் படுற பாடு, அவன் ஓடுற வேகம் யாருக்குங்க தெரியும்? அந்த சாமானியனுக்கு மட்டுமே தெரியும். காலையில் வீட்டை விட்டு போய் மாலையில் அவன் வீடு வந்து சேர்றதுக்குள்ள அந்த 2 குழந்தைங்களும் அந்த கட்டின மனைவியும் நல்ல முறையில் வந்து வீடு சேருவானோ, இல்லை குடிச்சு புட்டு எங்கன்னா நடு ரோட்டில் விழுந்து கிடப்பானோ, வீணா போனவன் வருவானோ வரமாட்டானோ, சம்பாதிச்ச பணம் வீடு வந்து சேருமோ இல்லை டாஸ்மாக் கடையை போய் சேருமோ அப்படின்னு ஒவ்வொரு கணமும் அந்த கட்டிக்கிட்ட மனைவியும் பெத்த அந்த 2 பிள்ளைங்களும் வீட்டில் நொந்து நொந்து செத்துக்கிட்டு கிடக்கிற ஒரு கேவலமான சூழ்நிலையை உருவாக்கி வைத்து விட்டு, நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் உண்மையாக ஒரு அரசாங்கம் என்ன செய்ய வேண்டுமோ அதை எதையுமே செய்ய தவறிவிட்டு தேர்தல் வரும்பொழுது மட்டும் இப்படிப்பட்ட கவர்ச்சி திட்டங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட காட்டி ஓட்டு பறிக்கிற இந்த கேவலமான கலாச்சாரம் திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் மாறவே மாறாத. அன்பு உறவுகளே, திமுக வந்துட்டு பொங்கல் பரிசு 3000 ரூபாய் கொடுக்கலாம் என்று திட்டம் வகுத்திருப்பதாக சொல்றாங்க. அதே நேரத்தில் அதிமுக அதை 5000 கொடுங்கள் என்று ஒரு குரலை வைத்துட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். யோசிச்சு பாருங்க, அவர் வந்துட்டு என்ன பிளான்னா, அவங்க 3000 கொடுக்கறதுக்கு தான் திட்டம் போட்டிருக்கிறாங்க, நாங்கள் சொல்லி தான் 5000 கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கிரெடிட்டை வாங்கிக்கலாம், அதன் மூலமாக அவங்க கொஞ்சம் ஓட்டு பொறுக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சியே இல்லையான்னு கேட்குறேன். ஏற்கனவே தமிழ்நாடு 10 லட்சம் கோடி ரூபாய் கடன்கிறத, தமிழ்நாட்டினுடைய கடன் 10 லட்சம் கோடின்னு சொல்லி அறிக்கையை விட்டு காரி துப்பிட்டாரு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில மற்ற எந்த ஒரு நாட்டின் மாநிலத்தின் வளர்ச்சிக்கு செய்வதற்கு எதுக்குமே உங்ககிட்ட பணம் இல்லை, கஜானா காலின்னு சொல்ற கேடுகட்ட ஆட்சியாளர்கள் தேர்தல் நேரத்தில் மட்டும் 3000 கொடுக்க, 2000 கொடுக்க, 5000 கொடுக்க எங்கிருந்து பணம் வரும் சொல்லுங்க? இது அதிமுகவினுடைய திட்டம். 5000 கொடுக்க சொல்லி அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறது அதிமுகவினுடைய திட்டம். ஆனால் இதற்கும் மேலே அதிமுக மிகப்பெரிய ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருக்குங்க. இந்த திட்டத்தை நான் சொல்றேன், நீங்க யோசிச்சு பாருங்க நல்லா. நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி வெற்றி பெற்றதற்கு மிக முக்கிய காரணம் இந்த திட்டம் தான். நிதிஷ்குமார் அவர்கள் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக ஒரு அரசாணையை வெளியிட்டார். என்ன அரசாணைனா, பீகார் மாநிலத்தில் உள்ள குடும்ப தலைவிகள் சுய தொழில் செய்வதற்காக அரசு ஒவ்வொருவருக்கும் 10,000 ரூபாய் அவர்களினுடைய கணக்கில் வரவு வைக்கப்படும் சொல்லிட்டாரு. எப்படி இருக்கு பாத்தீங்களாங்க? பெண்கள் சுய தொழில் செய்வதற்காக ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் அரசு 10,000 ரூபாய் அவர்களுடைய கணக்கில் வரவு வைக்கப்படும் சொல்லிட்டார். தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு 15 நாட்களுக்கு முன்பே இவர் சட்டமன்றத்தில் அறிவிச்சிட்டாருங்க. அதன் பிறகு தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்க. இது வந்துட்டு நிதிஷ்குமார் அவர்களுக்கு எப்ப தேர்தல் அறிவிக்க போறாங்கன்னு தெரியாம அவர் சொல்லலை. ஏன்னா அவர் ஆளும் கட்சியினுடைய கூட்டணியில் இருப்பவர். மத்தியில் ஆளுவது பிஜேபி. பிஜேபி கட்சியினுடைய கூட்டணி முதல்வர் தான் நிதிஷ்குமார் பீகார்ல. அப்போ தேர்தல் தேதியை எந்த நாள்ல அறிவிக்க போகுது தேர்தல் ஆணையம்ங்கிறத நிதிஷ்குமார் அவர்களுக்கு அந்த தகவலை ஏற்கனவே தேர்தல் ஆணையம் கொடுத்துருது, மத்திய பாஜகவும் சொல்லிடுது. அதை வைத்து நிதிஷ்குமார் அவர்கள் சரியாக தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக இந்த அறிவிப்பை வெளியிட்டுறார். அதன் பிறகு தேர்தல் ஆணையம் இதை அறிவிக்குது. தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவித்த பிறகு அரசு வந்துட்டு செயல்படாது.
அரசினுடைய செயல்பாட்டை தேர்தல் ஆணையம் எடுத்துக்கும். காவுந்து முதலமைச்சராக தான் நிதிஷ்குமார் இருப்பார். ஆனால் ஏற்கனவே அறிவித்த திட்டங்களை செயல்படுத்த தடையில்லை. புதிய திட்டங்களை தான் நிதிஷ்குமாரால் அறிவிக்க முடியாதே தவிர ஏற்கனவே அறிவித்திருக்கின்ற திட்டங்களை செயல்படுத்த அரசுக்கு தடையில்லை. இதை தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. நிதிஷ்குமார் என்ன பண்ணார்னா, எல்லா பெண்களுக்கும் அவங்க அவங்க அக்கௌண்ட்ல 10,000 ரூபாய் போட்டு விட்டார். அந்த 10,000 ரூபாய் செய்த வேலை தான் பீகாரில் டோட்டலாக எதிர்கட்சிகள் வாஷ் அவுட் ஆனது. டோட்டலாக எதிர்கட்சிகள் வாஷ் அவுட் ஆனது காரணமே இந்த 10,000 தான். இந்த வேலையை தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி கையில் எடுக்க போகிறது. ஏன்னா அவங்க கிட்ட இப்போ அதிகாரம் இல்லை, அதனால இப்போ அவங்க போட முடியாது. ஆனால் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற போகிறது இந்த வாக்குறுதி. அது எப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று அதிகாரத்திற்கு வந்தால் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் சுய தொழில் தொடங்குவதற்காக அனைவரினுடைய கணக்குகளிலும் பேங்க் அக்கௌண்ட்ல ஒவ்வொருவரினுடைய அக்கௌண்ட்டுக்கு 15,000 ரூபாய் அரசு ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் வழங்க போகுது சுய தொழில் செய்வதற்கு. இப்படி ஒரு அறிவிப்பை அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில வெளியாக போகுதுங்க. இந்த அறிவிப்பு வெளியானா மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. மாதம் மாதம் 3,000 ரூபாய் வந்துட்டு பெண்களுக்கு உரிமை தொகை கொடுப்பதாக தேர்தலை வெளியிட போகிறது அதிமுக. அதே போல குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 15,000 ரூபாய் கணக்கில் வரவு வைக்க போகுது அதிமுக. இப்படி ஒரு அறிவிப்பை அதிமுக தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டா அதன் பிறகு எத்தனை அறிவிப்புகள் வேண்டுமென்றாலும் வரட்டும் தேர்தல் அறிக்கையில். இந்த ஓரிரு அறிவிப்புகள் வெளியானாலே மக்கள் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? அந்த 15,000க்கும் மாதம் 3,000, ஆண்டொன்றுக்கு 36,000, இது ஒரு 15,000 முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு பெண்களுக்கும் முதல் ஆண்டுல 50,000 ரூபாய் போய் சேர்ந்துரும். அந்த ஒரே ஒரு வருஷத்துல தமிழ்நாட்டினுடைய கடன் 13 லட்சம் கோடியா மாறும். நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. அன்பு உறவுகளே, அது அதிமுகவனா இருக்கட்டும் திமுகவனா இருக்கட்டும் ஆட்சிக்கு வர்றது. திமுக ஆட்சிக்கு வராது. ஒருவேளை அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரலாம். அப்படி இல்லைன்னா கூட்டணி கட்சிகளில் வேறு தலைவர்கள் கூட தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரலாம். அது பிஜேபி தரப்பில் அண்ணாமலையாக இருக்கலாம், அல்லது பாமக தரப்பில் அன்புமணியாக இருக்கலாம். இப்படி எடப்பாடியை தவிர்த்து வேறு நபர்கள் கூட ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம். ஆனால் தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்தா இப்படி ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்த தேர்தல் அறிக்கையில் கொடுப்பதற்கு அதிமுக தயாராகிட்டு இருக்கு.
ஒருவேளை இப்படி ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினாங்கன்னா ஒரே ஒரு ஆண்டுல 3 லட்சம் கோடி கடனாக மாறும். 5 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியிலிருந்து வெளியே போறதுக்குள்ள தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கடனும் 25 லட்சம் கோடியாக மாறும். நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. 25 லட்சம் கோடி தமிழ்நாட்டினுடைய கடனாக மாறுச்சுன்னா தமிழ்நாட்டை ஏலம் விடுவாங்க. அப்புறம் தமிழ்நாட்டை ஏலம் விடுவாங்க. யாரு ஏலத்தில் எடுக்கிறாங்களோ அவங்க தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை நடத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நாடு வந்துடும். இந்த நிலைக்கு கொண்டாந்து இந்த திராவிட கட்சிகள் நாட்டையும் நாட்டு மக்களையும் ஏலத்துக்கு கொண்டு போகிற நிலைக்கு கொண்டு வர போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இந்த திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு சரி என்று படுகிறதா? நான் மேற்கோள் காட்டிய இந்த திட்டங்கள் எல்லாம் இவர்கள் தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் இதுவெல்லாம் சாத்தியமாகுமா? இந்த திட்டங்களால் தமிழ்நாட்டினுடைய அடுத்த கட்ட நிலை எப்படி இருக்கும்ன்றத அன்பு மக்கள் உங்களினுடைய பார்வைக்கு பட்டதை, உங்களினுடைய எண்ணத்தில் தோன்றியதை தயவு செய்து கருத்துரை பகுதியில் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.